வணக்கம். Dina Madai செய்தி.
கள்ளக்குறிச்சி அருகே ஐம்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நியாய விலைக்கடையை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த எம்எல்ஏ.
துணைத் தலைவர் நம்முடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் என்னுடைய அருமை சகோதரர்களுக்கு இந்த ஊரின் சார்பாகவும் பகுதியின் சார்பாகவும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மோகூர் கிராமத்தில் நத்தமேட்டில் பொதுமக்களின் பத்தாம் ஆண்டு கால கோரிக்கையான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நியாய விலைக்கடையை கேட்டு சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அதன்படி இன்று மொத்தம் நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நியாய விலைக்கடையை சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் அலமேலு ஆறுமுகம், எஸ்பி அரவிந்தன், அரசு அதிகாரிகள், பொதுமக்களை என அனைவரும் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.